வணக்கம். என் பேரு BS Radha Jayalakshmi. Chennai Adambakkam Pandiyamman கோயில் தெருல இருக்கிற the mother study சர்க்கிளுடைய சேவை அன்பரா நான் இங்க இருக்கேன். இன்னைக்கு நாம புதுச்சேரி அரவிந்தர் அன்னைன்னா யாரு அப்படிங்கறத பத்தி உங்ககிட்ட சொல்லலான் இருக்கேன். தெரிஞ்சுக்கலாமா?
Mother. Canto 2. A stillness absolute, incommunicable, makes the seer self-discovery of his truth. The wall of stillness shuts it from the world, a gulf of stillness follows at the end, and makes available all that man has known, all that the Vedantic said was day. Planting and windows, and here it is.
Pondicherry அரவிந்தர் அன்னை அவங்க எங்க பிறந்தாங்கன்னா பிரான்ஸ் நாட்டுல பிப்ரவரி 21 1878 வருடம் பிறந்தாங்க. ரொம்ப தெய்வீகத்தன்மையோட அவங்க பிறந்ததுனால அவங்களுக்கு தெய்வீக அன்னைன்னு நம்ம எல்லாரும் சொல்றோம். அவங்க பிறந்த கிட்டத்தட்ட ஒரு 4 வயசுல இருந்தே அவங்களுக்கு ஒரு தெய்வீக அம்சம் நிறைஞ்சிருச்சு. அதை பத்தி சொல்லணும்னா ஒரு பெரிய ஒரு கதையே இருக்கு. கதைனா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 7-8 வயசும் இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாள் ஒரு 2000 வருடம் பழமை வாய்ந்த ஒரு காட்டுக்குள்ள பிரான்ஸ் நாட்டுல போயிட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகி திரும்பியே வரல வீட்டுக்கு. அப்போ அவங்க அம்மா வந்து கேக்குறாங்க, என்னாச்சு இவ்வளோ நேரம் உன்னை ஆளை காணோம், என்ன உன் முகத்துல ஒரு மாதிரி ஒரு சோர்வா இருக்கே, இந்த உலகமே உன் தலைமையில இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கே, என்னாச்சு, what happen to Mirra Alfassa? அவங்களுடைய இயற்பெயர் Mirra Alfassa. What happen to Mirra Alfassa அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, ஆமா மதர், நிஜமாவே எஸ் மம்மி, என்னுடைய உலகமே வந்து என் கிட்ட இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்க இருக்கிற மக்கள்லாம் பார்த்து என்னுடைய நான் போட்டிருந்த கவுன் அப்படியே பெருசாகி பெருசாகி save me, protect me, save me, protect me அப்படின்னு கேட்டாங்க. அதனால எனக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப நான் என்னை அறியாத ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அதனாலதான் மதர் நான் ரொம்ப நேரமா என்னால் நான் போயிட்டு நான் வீட்டுக்கு திரும்ப வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, சாரி, my apologies mummy அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. இப்படி இருக்கிற காலத்துல அவங்க வந்து அவங்க பிரான்ஸ்ல வந்து ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பிரிச்சுவல் குரூப் இருக்கும். அதுல வாரா வாரம் புதன்கிழமையான ஒரு ஸ்பிரிச்சுவல் அமைப்பு ஒண்ணு அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கதைகள்லாம் பேசிட்டு இருப்பாங்க, ஆன்மீக விஷயங்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துலதான் அவங்களுக்கு ஒரு 13-14 வயசு இருக்கும். நம்மளுடைய பகவத்கீதை வந்து பிரெஞ்சுல டிரான்ஸ்லேட் ஆகி கிடைச்சது. அதை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை படிக்க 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 அவங்க ஒரு உருவம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது பகவத்கீதையில வர கிருஷ்ணர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு உருவம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ஆன்மீகமாயி ரொம்ப இதுவாகி அவங்க தியான் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு குரு வந்து அவங்களுக்கு கிடைச்சாங்க. அதாவது அக்கல்டிசம் அப்படிங்கிற அந்த வித்தையில ரொம்ப தேர்ச்சி பெற்றாங்க. அப்படின்னு என்னன்னா அனுமானுஷம்னு சொல்லுவாங்க. அந்த வித்தையை அவங்க கத்துக்கிட்டதுல அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா ஏதாவது மென்டல் ப்ராப்ளம் வந்துருமோன்னு பயந்து போயிட்டதுனால அந்த அக்கல்டிசம் பத்தி அன்னையை ரொம்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அம்மா ரொம்ப விரும்பல. ஆனா அக்கல்டிசம்ல ரொம்ப கை தேர்ந்தவங்க நம்ம தெய்வீக அன்னை.
அப்புறம் அவங்களுக்கு திருமணமாகி பால் ரிச்சர்ட் அப்படின்றவரை வந்து திருமணம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப அதிசயமான விஷயம்னா அவருக்கும் பாண்டிச்சேரிக்கும் ரொம்ப தொடர்பு இருந்தது. பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு ஆதிக்கத்துக்கு உட்பட்டதுனால அடிக்கடி அவருக்கு அரசியல் தொடர்பு சம்பந்தமா பாண்டிச்சேரிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமாகி ஒரு நாள், அதாவது 1914 மார்ச் 29 அவங்க கணவரோட அவங்க பாண்டிச்சேரிக்கு வராங்க. அது அன்னையோட வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பாண்டிச்சேரி அன்னையோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாள்னே நாம சொல்லலாம். அது என்னன்னு பார்ப்போமா? 1914 மார்ச் 29 முக்கியமான ஒரு தருணம். அது என்னன்னா, நமது புதுச்சேரி அன்னையானவர்கள் நமது பகவான் அரவிந்தரை சந்தித்த தருணம். அதுதான் மார்ச் 29 1914 சரியாக மதியம் 3:30 மணிக்கு அவர்கள் வந்து நம்மளுடைய பகவான் அரவிந்தரை சந்திக்கிறாங்க. அது எதுக்காக சந்திச்சாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். வாருங்கள். அன்னையை பத்தி இவ்வளோ நேரம் நீங்க ரொம்ப சிறப்பா கேட்டிருப்பீங்க. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.